Sumo, would you like to share something for Chennai மக்கள்? மயான அமைதியா இருக்கு. சுமோ, I think உங்க எல்லாருமே பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ்,
タシさんは、あ、あ、歌、聞いたのはタシさんはよくタミル語の歌を歌いますという聞きましたけど、ちょ っと歌ってください。
என்ன மேம்? எஸ், ஓகே. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் பாடுறதுக்கு முன்னாடி சிவானாவும் மேடைக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். அந்த காம்பினேஷன் பார்த்தோம், இந்த காம்பினேஷனும் இங்க பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
柴さん と
ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
二人でவணக்கம், மீண்டும் ஒரு முறை வணக்கம். நான் உங்களுக்கு
ஆ ஓகே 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 மேடம், நீங்கள் வாங்க, பக்கத்தில் வாங்க. சரி, எப்படி இருக்கா இவரை பார்க்கறதுக்கு? இங்கே யார் இன்னைக்கு இவர் வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு ஆசையாக இருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் இவரை வீட்டுக்கு கூட்டு, ஏய் மேலே நீ கை கட்டுறதை பார்த்தா நீ ஏன் வீட்டுக்கு கூட்டு கூட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். Okay okay okay. So Sumo, இதுக்கு முன்னாடி சூமோ பற்றி உங்க எல்லாருக்கும் எதனா தெரியுமா? தெரியாதுல்ல? அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷலு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ சூமோ வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? ஆ ரெடியா?
அதுக்கு தானே வெயிட்டிங் நாங்க எல்லாருமே.
கொஞ்சம் கூட நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாரு இப்போ.
அப்படியா?
ஓகே ரெடி? நீங்கள் வேணா கவுண்ட் பண்ணுங்க. Five four three two one.
Okay, நாங்க கவுண்டர் போயிடுறோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ரெடி? ஃபைவ், சத்தமா வேணும். Five, four, three, here we go.
Okay?
Ready?
Ready?
あ、 check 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 check. Okay? Test.
Oh my God.
あ、 test test test. Okay?
Okay okay.
Okay.
Build up ஹெவியா இருக்கேப்பா.
Okay. はい、いきます。はい。あ、カーデルン、化石でや。バラバラカーデルン、化石でや。マナンダ、ラブラブドゥリコ、ラブドゥナディクリコ、これこれこれこれかいぎりクリコ、カーデルン、化石でや。
காதல் கசக்கிதையா.
バラバラカーデルン。どうも、なんでり、வணக்கம்。
எப்படி பாடினாரு?
Oh my God.
எப்படி நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த பாட்டு பாடுவாருன்னு?
நான் சீரியஸா எதிர்பார்க்கலண்ணா. நான் வேற இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்க அவருக்கு வந்து நிறைய சொல்லிக் கொடுத்தீங்க. இந்த பாடல் கூட நீங்க தான் சொல்லிக் கொடுத்தீங்க அவருடைய ட்ரைனிங்கா?
இந்த பாட்டை சொல்லி கொடுத்த நான் இல்லை, அங்க ஒருத்தர் உட்காந்துரு பாருங்க, குறிஞ்சி, அவர் தான் ஜப்பான்ல வந்து இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு.
அவரா?
என்னப்பா நல்லா பாடுறாராப்பா இவரு? Very good very good very good. பசங்கெல்லாம் கை தூக்குறீங்க, காதல் கசக்குதையான்னு சொல்றது தானே? Okay. It's a love sad song, love failure, love is bitter song. All the boys are very happy.
あの、
Shivana, but எங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு.
ラブテリ アと、ラブテリアと いう 英語で
என்டையர் படம் வந்து trailer பார்க்கும்போது Sumo தொடர்ச்சியாக இருக்காரு. உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், அதுவும் டூ எக்ஸ்பென்சிவ் டு ஷூட். அங்கே போய் நான் ஒரு சீன் ஒரு சும்மா இருன்னு சொல்கிறதுக்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு. And it's very challenging. Somehow we had a very good team and very good producer. So it came on a package to us. So அதனால தான் முடிஞ்சுது. ஸோ இந்த டைமில் I should thank Rajiv Menon sir, V T V Ganesh sir and Kurinji sir one second for the support in Japan. இதெல்லாம் தாண்டி ஐசரி சார் சைலண்டாக இருக்காரு பாருங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படி தான் குவைட்டாக உட்காந்துருப்பாரு.
The man behind the entire showcase அப்படிங்கிறது தாராளமாக சொல்லலாம். மீண்டும் கொஞ்ச நேரத்தில் அவரும் மேடைக்கு வரப்போறாரு. பட் சிவானா, மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஒவ்வொரு முறை யார் மேடைக்கு வந்தாலும் இந்த ப்ராஜெக்டை ஓன் பண்ணி அவங்களுக்காக எங்களுக்காக வந்துட்டே இருக்கீங்க. ஸோ தேங்க்யூலாம் சொல்கிறதுக்கு முன்னாடினா நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்க, அது நோ சொல்ல எனக்கு விருப்பமே கிடையாது. படத்தில் பார்க்கும்போது பயங்கர ரெஸ்லிங்லாம் இருந்தது. என்னப்பா ட்ரெய்லர் பார்க்கும்போது ரெஸ்லிங்லாம் பார்த்தீங்களா? நிறைய ஃபைட் எல்லாம் இருந்தது. சிவான ஒரு அமேசிங்கான ஃபைட் இருந்ததுன்னு நமக்கு தெரியும்.
ஐயோ,
லைவாக ஒரு ஃபைட் நமக்கும் காமிச்சாங்கன்னா Sumo versus Siva, S versus S, நல்லா இருக்கே.
OK、タシさんと芝さんは今、ファイトします。
ஆஹா, அவர் ரெடி ஆயிட்டாரு.
ரெடி?
சிவானா ரெடி?
இல்லப்பா, இவரு கூட ஃபைட் பண்ணலாமா?
நடுவில் நான் தான். ஓகே ரெடி சிவானா? ஆல் ஓகேல? ஆல் பக்கா?
மைக் இருக்குடா.
ஐயோ இப்போ கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ணி வைங்க சிவானா, கொஞ்சம் சேஃபா.
One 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 more time, one more time. Ready? Oh yes. அப்பா, I love you. No fighting. Indo Japan only love. Okay, ஒரு ஃபைட் பண்ணி ஆகணுமா? யாருன்னா இங்க தைரியம் தான் இவர் கூட ஃபைட் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
ஏதாவது கிட்ஸ் கூப்பிடுவோமாண்ணா?
Okay, any kids from Japan want want fight?
anybody ஜப்பான்லேருந்து kids எல்லாம் வந்திருக்காங்க.
ரெடியா?
Japanese fans please.
Fight பண்ண ரெடியா இருக்கியா? ஓகே, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரச்சனை இல்லை.
誰 か ファイト したいですか？
வாங்க வாங்க, கூப்பிடுங்க.
タシさんと。
Come ready? S. இங்க பாருங்க, பெரிய விஷயம், ஜப்பான்ல நிறைய சுமோ ஃபைட் நடக்கும். ஆனா ஜப்பான்ல இருந்து வந்து இங்க இவரோட ஃபைட் பண்ண போறாங்க. Ready?
அவங்க தயாரா?
Ready to fight? Okay, I am the judge now. நான் வந்துட்டேன் referee.
okay sir, Please.
Ready? ஓ, ரெண்டு பேர் இருக்காங்களா?
நான் இப்போ எப்படி ஒன் பை ஒன்னா போகிறோமா இல்லை?
Three together.
ஐயோ ஆமா, Sumo casual fight, not serious.
ஏ, இவன் என்னடா சீரியஸ் ஆயிட்டான்? ஏப்பா தம்பி.
Okay, casual casual. Ah okay.
Okay, last fight with her. Okay, okay, ready?
No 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 no.
Okay, ready. One, two, three, start.
Hey, ah ah join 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 join, வாங்க வாங்க வாங்க.
என்ன என்னைய கூப்பிடுறீங்க?
இந்த பீரோ நவர மாதிரியே தெரியும்.
ஐயோ சார் பார்த்து சார் கொஞ்சம்.
Okay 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 பார்த்து அடிபட்ட போது. Thank you everybody, thank you, so sweet of you all of you. Thank you thank you thank you thank you so much.
Thank you
Please குழந்தைங்களுக்குலாம் ஒருத்தர் நல்லா கை தட்டிடுங்க. Thank you
thank you Shivana.
thank you. Tashi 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 Tashi, one second one second. So many people here want to fight with her very seriously. No comedy, okay? Serious, full energy, okay? Huh? Ready, mama? இத்தனை நாள் நீ பேசி எவ்வளோ பேர்
என்ன நான் தான் ஹோஸ்ட்னு சொல்லி கூப்பிட்டாங்க, என்ன நீங்க இப்படி
சரி எதனா ஒரு சந்தோஷம் பண்ணணும்ல யாருன்னா ஒருத்தர் உண்மையில அடி வாங்குறது. ஆ மாமா நீ பேசுறதெல்லாம் நாங்கள் கேட்டிருந்தோம்ல.
என்ன
தசி ஃபுல் எனர்ஜி, ஓகே? நீ யாருன்னு காட்டுறா. ரெடி?
அவர் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் கேள்வியா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனிவேஸ் நீங்க வந்து ஃபைட் பண்ண சொன்னோம், அதுலயும் லைட்டா வந்து எஸ்கேப் ஆயிட்டீங்க. பட் சிவானானால எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கு என்னது? டான்ஸ்.
ஐயையோ
சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு. ஐஸ்வரி சார் ஓகே தானே? சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு, நீங்க இங்க இருக்கீங்க. ஒரு அகில உலக சூப்பர் ஸ்டார் இருக்கும்போது டான்ஸ் இல்லாம எப்படிப்பா?
ஐயோ என்னப்பா ஏன்பா?
ஒரு ரெண்டு ஸ்டெப் சார். உங்கள்கிட்ட எஸ் ஆர் பெர்மிஷனே கேட்காம நாங்க சொல்றோம்.
இல்லை நான் டான்ஸ் ஆனாலே ஃபைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் வேறு ஃபைட் வேறு பண்ண சொல்கிறாங்க, டான்ஸ் வேறு ஆட சொல்கிறாங்க.
அதை ரசிக்கிறதுக்கு கோடான கோடி மக்கள் இங்க இருக்காங்க.
ஸோ
பாருங்க, ஸ்டெப் எல்லாம் போட்டு காமிக்கிறாரு அந்த அளவுக்கு. ஆ சார் உங்களுடைய விருப்பம். ஓகே, சிவா சார் என்ன நினைக்கிறாருன்னா,
நான் மட்டும் ஆனால் நல்லா இருக்காது. Nivas, Priya, come, I'll teach you guys dance. வாங்க
Dance class sir
sir, அவராண்டா அவராண்டா சார், என் டான்ஸ் நீங்கள் ஆடுறது ரெடியாக இருக்கீங்களா?
ப்ளீஸ் வாங்க.
ரவி ப்ரோ, ரவி வாங்க வாங்க, ஏய் வாங்க வாங்க.
ரவி சார் ப்ளீஸ் வாங்க.